எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலேஜ் பத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஆவியான தேவன் கொடியேற்றுவார், சத்துருக்கள் எல்லாம் முறியடிப்பார். ஆவியான தேவன் கொடியேற்றுவார், சத்துருக்கள் எல்லாம் முறியடிப்பார், எல்லைகள் சொந்தமாய் மாற்றிடுவார். அல்லேலூயா பாடி ஆர்ப்பரிப்போம், அல்லேலூயா பாடி துதித்திடுவோம், அல்லேலூயா பாடி ஆர்ப்பரிப்போம். அல்லேலூயா. உங்களுடைய குடும்பத்தில் சத்துரு வரும் பொழுது ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றி உங்களுக்கு அதிசயம் செய்வார். ஹல்லேலூயா. வசனம் இப்படியா சொல்லுது, வெள்ளம் போல சத்துரு வரும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் கொடியேற்றுவா. ஹல்லேலூயா. எந்தெந்த இடத்துல பிசாசு பாளையம் இறங்கியிருக்கான்னு நம்மளுக்கு தெரியாது பாருங்க. ஹல்லேலூயா. குடும்பம் ஓஹோன்னு போய்கிட்டு இருக்கோம், திடீர்னு பாருங்க, ஹல்லேலூயா, பிசாசு சத்துரு வெள்ளம் போல வந்துடுவான். பிஸ்னஸில், வியாபாரத்தில், ஸ்கூலில், கல்லூரியில், அல்ல அக்கம் பக்கத்தில், வீட்டில் கணவன் மனைவி சண்டை மூட்டு வருவான் பாருங்கள். சத்துரு வெள்ளம் போல் வருவான். காரணமில்லாத சண்டை திடீர்னு உள்ளே வந்துடும். சத்துரு வெள்ளம் போல் வருவான். பிள்ளை பெற்றோர்களை சண்டையை கொண்டு வருவான். ஹல்லேலூயா. நீ தான் பிரச்சனை பண்ணா, நான் தான் பிரச்சனை பண்ணேன், உன் மேலே தப்பு இல்லை, என் மேலே இப்படி பாருங்கள், வீட்டில் சண்டை வரும். நான் என்ன தப்பு பண்ணேன், நீ என்ன தப்பு பண்ணா, உன் மேலே தான் அந்த பிரச்சனை இருக்குது, நீ தான் காரணம். இப்படி பாருங்கள், வீட்டில் காரணம் இல்லாமல் திடீர்னு வீட்டில் பிரச்சனை பாடு வரும் பாருங்கள். ஹல்லேலூயா. கடனே இல்லாமல் நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருப்பீங்க, திடீர்னு ஒரு கடன் உள்ளே வந்துடும் பாருங்கள். ஹல்லேலூயா. சத்துரு வெள்ளம் போல் வருவான். ஹல்லேலூயா. சண்டை மூட்டுறதுக்கு வருவான், பணத்தை பிடுங்க வருவான். அடுத்தவன் நிமித்தம் மந்திரவாதம் பண்ணி உள்ளே வருவான். எந்த நேரம் எப்படி வாரான்னு நமக்கு தெரியாது பாருங்கள். எங்கே அவன் பாளையம் இறங்கி இருக்கான்னு தெரியாது, எங்கே வெள்ளம் போல் வாரான்னு தெரியாது பாருங்கள். ஆனால் நம்ம என்ன சொல்லணும்? பரிசுத்த ஆவியானவரே கொடியேற்றுங்க. சத்துரு எங்கெங்கே வெள்ளம் போல் வாரான்னு எனக்கு தெரியாது. காலை ஜெபிக்கும் பொழுது ஹல்லேலூயா நீங்கள் சொல்லுங்கள், சத்துரு எங்கே இருந்து வெள்ளம் போல் வாரான் எங்களுக்கு தெரியாதுப்பா. ஆனால் வெள்ளம் போல் வருகிற இடத்துல ஆவியானவர் கொடியேற்றிருங்க. சொல்லுங்க, ஆவியானவர் கொடியேற்றுவார் உங்களுக்காக. அவர் உங்களுக்காக கொடியேற்றுவார், உங்களுக்கு அதிசயங்களை செய்வார். ட்ரெயின் போகும்போது பாருங்க, நிற்கும் போது ஒருத்தன் கொடியாட்டுறாங்க, போகும்போது கொடியை என்ன செய்கிறாங்க, அப்படி ஆட்டுறாங்க பாருங்கள். ஹல்லேலூயா. போகட்டுன்னு கொடியேற்றுற கொடியை இப்படி ஆட்டுறாங்க. அதில் நிற்கட்டுன்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, இப்படி கொடி ஏற்றுறாங்க பாருங்கள். ஹல்லேலூயா. ட்ரெயின் நிற்குது, புறப்பட்டு போகுது. அதே மாதிரி சீனல் பாருங்கள், நில் கவனி செல்லுன்னு சொல்லி போட்டு பாருங்க. ஹல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில் கூட பரிசுத்த ஆவியான கொடியேற்றுவார். நீங்கள் நினைக்கலாம், என்னாலும் பிரச்சனை, என்னாலும் பாடு, என்னாலும் போத்திரந்தான், கலங்கி கொண்டு இருக்கலாம். நீ காலையில் எழும்பி செபிங்க தேவ பிள்ளைகளை. காலை தோறும் அவரோட கிருபை புதிது பாருங்கள், புது கிருபை உங்களுக்கு தருவார். சத்துரு வெள்ளம் போல் இந்த நாளில் எங்கேருந்து வாரான்னு எங்களுக்கு தெரியாதுப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு சகோதரி சொன்னாங்க, நான் வேலை செஞ்ச இடத்துல கம்பெனியில் ஹல்லேலூயா. எனக்கு எந்த இடையூறும் இல்லை, பிரச்சனையும் இல்லாமல் தான் இருந்துச்சு. ஒரு நாள் பிரச்சனை வந்துட்டு. ஹல்லேலூயா. ஒரு நாள் பிரச்சனை வந்துட்டு, சத்துரு வெள்ளம் போல வந்துட்டான். மீண்டும் அந்த இடத்துக்கு நான் வேலைக்கு போக முடியுமாங்கிற சூழ்நிலை வந்துட்டு, பிரச்சனை டார்ச் பண்ணுறாங்க, என்ன பண்ணன்னு தெரில. சத்துரு வெள்ளம் போல வந்துட்டான். சொன்ன சத்துரு வெள்ளம் போல வந்திருக்கிறான். ஹல்லேலூயா. அவர் கொடியேற்றுவார். ஹல்லேலூயா. அவர் உங்களுக்கு கொடியேற்றுவார். சவால தரிக்கிறவா. அவர் கொடியேற்றிட்டா பாருங்க, உள்ளே வர முடியாது. அதுக்கு மீறி உள்ளே வர முடியாது பாருங்க. ஹல்லேலூயா. அதுக்கு தான் பாருங்க, ஆவி நம்மளுக்கு கொடியேற்றணும். என் பிள்ளைப்பா, அது என் குடும்பம், அப்படியே கொடியேற்றுவார். நீ வெள்ளம் போல வர முடியாது, ஸ்டாப், நில்லே. அவனுக்கு விரோதமாக கொடியேற்றிட்டு ஆமென் தூதர்களை அனுப்பி பாருங்க, நம்மளுக்கு அதிசயங்களை செய்வார். அற்புதம் நடக்கும் பாருங்க. அல்ல, அதுக்கு தான் பாருங்க நம்ம வசனத்தோடு சொல்லி ஜெபிக்கணும். சத்துரு வெள்ளம் போல் வரும் பொழுது பரிசுத்த ஆவி எங்களுக்கு கொடியேற்றுகிறார். என் பிள்ளைகள் கல்லூரிக்கு போகிறாங்க, இன்னைக்கு எங்கள் அப்பா கொடியேற்றுகிறார். அல்ல, இல்லை, என் பிள்ளைக்கு விரோதம் வருகிற சத்ருவோடு கூட சத்ருவை கொடியேற்றுகிறார். என் கணவனுக்கு விரோதம் வருகிற சத்ருவை ஆமென் அவர் கொடியேற்றுகிறார். எனக்கு விரோதமாய், என் குடும்பத்துக்கு விரோதமாய், வருமானத்துக்கு விரோதமாய், வாகனத்துக்கு விரோதமாய். எனக்கு எத்தனை ஆக்சிடென்ட் பாருங்கள். போகும்போது நல்லா போகிறாங்க, வரும்போது அல்லேலூயா ஆஸ்பத்திரியில் இருக்கான்னு சொல்லி கேள்விப்பட வேண்டிய சூழ்நிலை வந்துடுது பாருங்கள். எங்கே பார்த்தாலும் பாருங்கள் சூழ்நிலைக்கு வராத பிசாசு போராடுறான். இன்னைக்கு பரிசுத்த ஆவி உங்களுக்காக என்ன செய்றாரு? கொடியேற்ற போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் கொடியேற்றிட்டா சத்துரு உள்ளே வர முடியாது பாருங்கள். அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவார். அந்த தீமை பாருங்க அப்படியே நின்றோம். ஹல்லேலூயா. அந்த பரிசுத்த கொடியேற்ற தீமை அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவார். அது உங்களுக்கு நன்மையாய் மாறிடும். அதுதான் பாருங்க ஆவியின் கொடியேற்றணும். ஹல்லேலூயா. வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் தூய ஆவியாலே கொடியேற்றுவேன். ஆவியின் பட்டயம் வேதத்தின் வசனம் சாத்தானை வீழ்த்திடுமே, வஞ்சக சாத்தானை வீழ்த்திடுமே. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில நீங்கள் சொல்லுவீங்களா, பரிசுத்த ஆவியானவரே என் வீட்டில் கொடியேற்றுங்க. வீடு பாருங்க மிகவும் முக்கியம். என் வீட்டில் கொடியேற்றுங்கப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சில கார்களில் பாருங்க அந்த கட்சி கொடி வச்சுருப்பாங்க. ஹல்லேலூயா. பார்க்கும்போது கட்சிக்காரங்க போங்கன்னு சொல்லி விட்டுருவாங்க பாருங்க. ஹல்லேலூயா. அது கொடி வச்சுருப்பாங்க. ஹல்லேலூயா. சில வீடுகளில் கொடி பறக்கும் பாருங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு உலக பிரகாரமான கொடி இல்லை, பரிசுத்த ஆவியானவர் உங்கள் வீட்டில் கொடியேற்றுவார். உங்கள் மாடிக்கு மேலே அவர் கொடியேற்றுவார். உங்கள் வீட்டை சுற்றி கொடியேற்றுவார். உங்கள் பிள்ளைகள் ஸ்கூலுக்கு, கல்லூரிக்கு, வேலை ஸ்தலங்களில் கர்த்தர் கொடியேற்றுவார். அவனுக்கு விரோதமாய், சத்துருக்கு விரோதமாய் அவர் கொடியேற்றி உங்களுக்கு அதிசயங்களை செய்ய போகிறார்.
தடைகளை உடைப்பார். வேலையே கிடைக்கலையா? வருமானத்துக்கே வழி இல்லையா? நன்மையை சுதந்திரிக்க முடியலையா? பரிசுத்த ஆவியானவரை கூப்பிடுங்க. பரிசுத்த ஆவியானவர் சத்துருக்கு விரோதமாய், சத்துருக்கு விரோதமாய் கொடியேற்றி உங்க குடும்பத்துக்கு அதிசயங்களை கொண்டு வருவார். ஹல்லேலூயா. இயேசுவே உம்முடைய வல்லமை இறங்கட்டும் அப்பா. குடும்பத்தில் சத்துரு வரும் பொழுது ஆவியானவர் கொடியேற்றுங்கப்பா. வீட்டுக்கு விரோதமாய், குடும்பத்தின் நபர்களுக்கு விரோதமாய், வியாபாரத்துக்கு விரோதமாய், வீட்டில் உடைமைகளுக்கு விரோதமாய், அல்லேலூயா, வியாதி கொண்டு வரணும் போராடுற ஆவிகள், அல்லேலூயா, எல்லாவற்றுக்கும் விரோதமாய் பரிசுத்த ஆவியானவர் கொடியேற்றுவீராக. அதிசயம் நடப்பதாகப்பா, அதிசயம் நடப்பதாக. கொடியேற்றுங்க ஆவியானவரே, கொடியேற்றுங்கப்பா, கொடியேற்றுங்கப்பா. மனிதர்கள் ஏவி அனுப்புகிறாங்கப்பா பிசாச, நீங்கள் கொடியேற்றுங்கப்பா. வீட்டுக்குள்ள வராதபடி கொடியேற்றுங்க. பரிசுத்த ஆவி அவனுக்கு விரோதமாக கொடியேற்றி அற்புதங்களை செய்யுங்கப்பா. இன்னைக்கு அதிசயத்தின் நாளாக இருக்கட்டும், அற்புதத்தின் நாளாக இருக்கட்டும். ஆவி அவனுக்கு விரோதமாக கொடியேற்றி ஹல்லேலூயா அற்புதம் செய்து பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துங்கப்பா. உங்கள் பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துங்க, மகிழ்ச்சியாக்குங்க. அக்கினி இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். இந்த குடும்பத்தையும் தகப்பனை கண்மணி போல பாதுகாத்துக்கொள்ள ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்க, ரட்சிப்பை கட்டளையிடுங்க. பரிசுத்தம் பரிசுத்தம் எழுதுங்க. அல்லேலூயா. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றி. திருடன் திருடும் கொல்லவும் வருவான், நானோ ஜீவன் எடுக்கவும் பரிபூரணம் சொல்லி இப்படி பரிபூரணம் இறங்கட்டும். தேவனே கொடியேற்றுங்க, கொடியேற்றுங்க. பரிசுத்த ஆவியானவரே சத்துருக்கு விரோதமாய் கொடி ஏற்றுங்க, கொடி ஏற்றுங்க, கொடியேற்றி ஆசீர்வதிங்க. திறக்காத கதவுகள் திறக்கப்படட்டும், அடைக்கப்பட்ட வாசல் திறக்கப்படட்டும், அதிசயம் நடக்கட்டும் தகப்பனை. ஜெபிக்கிறேன், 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 ஜெபிக்கிறேன். அசைந்தீடு, அசைந்தீடு, உலகமே அசைந்தீடு, இயேசுவுக்காய் அசைந்தீடு நீ. அமேனப்பா. ஒவ்வொருவரும் இயேசப்பா நன்றி. தேவனுக்காக எழும்புவார்களாக, தேவனுக்காக செழிக்க வைப்பீர், தேவனுக்காக ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. பரிசுத்த ஆவி அவனுக்கு விரோதமாக கொடியேற்றி ராஜா இந்த நாளில் ஆசீர்வாதத்தை கொண்டு கொடுப்பீராக ராஜா. இந்த நாளில் என்னென்ன ஆசீர்வாதத்தெல்லாம் நாங்கள் அனுபவிக்கிறோம் வச்சிருக்கோம், அந்த ஆசீர்வாதம் அனுபவிக்கிறோம். அதிசயம் நடப்பதாக, அற்புதம் நடப்பீர். அல்லேலூயா. ரி கதூர பாலக்கர ஷபல தார கதூரி. அக்னி, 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 வல்லம வல்லம இறங்கட்டும். இந்த வீட்டில் அக்னி இறங்கட்டும். கணவன் மேலே, மனைவி மேலே, பிள்ளைகள் மேலே, வீட்டில், வருமானத்தில், வாகனத்தில், பிள்ளை போயிட வர்ற இடமெல்லாம் ராஜா இப்படி அக்னி இறங்கட்டும். இயேசு கொடி ஏற்றுங்க, கொடி ஏற்றுங்க, கொடி ஏற்றுங்க. ஆவியானவரை கொடி ஏற்று. சத்துரு வரும்போது வெள்ளம் போல வாராயா, கொடி ஏற்றுங்கப்பா. வெள்ளம் போல எங்கெங்க பிசாசு வாரானோ அங்கெல்லாம் கொடி ஏற்றிருங்கப்பா. கொடி ஏற்றி அற்புதங்களை செய்யுங்க, அதிசயம் நடப்பதாக. அல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி ராஜா. இன்று கண்ட எகிப்தினை காணக்கூடாது. கொடி ஏத்துங்க ஏசப்பா. எகிப்தின் எந்த புரட்டி போடுங்க. கொடி ஏத்துங்கப்பா, கொடி ஏத்துங்கப்பா. இந்த நாள் முழுது கண்மணி போல பாதுகாத்துக்கொள்ள தேவையெல்லாம் சந்தி. இயேசு ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.